வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் Vartik Garden Vinodkumar. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்தது. சரி, திரும்பவும் முதலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு திரும்பவும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். 19/7/2024 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரிவலத்துக்காக வந்திருந்தேன். சரி, கிரிவலம் பாதையில் நம்ம போகிறாங்க எல்லாருமே, சரி நம்ம புதுசாக ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு மலை மேலே ஏறி சித்தர்களோட குகையெல்லாம் இருக்குது, அவங்களெல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அதே வழியாக வந்து பார்த்திங்கன்னா கிரிவலத்தில் கலந்துக்கிட்டேன். பின்னாடி வரும் வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்திருக்கு. அன்பர்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், எந்த ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக தான் நினச்சிருக்கேன். வாங்க அன்பர்களே, வீடியோக்குள்ளே போவோம். மலைக்கு மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. ஒரு வழி பார்த்தீங்கன்னா மேற்கு வாசல் வழியாகவும் போகலாம். இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா ரமணிஷி முனிவர் இருக்காங்க, அவங்களோட மடம் மூலமாகவும் உள்ள வழியே இருக்குது, அந்த வழியாகவும் போகலாம். நான் பார்த்தீங்கன்னா மேற்கு கோபுரம் வாசல் வழியாக தான் நான் போனேன். இந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடுங்க தான் அதிகமாக இருக்குது. இது என்ன மலை மேலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வீடுங்க இருக்குதுன்னு இப்போ தான் தெரியுது எனக்கு. குறிப்பாக சொன்னால் இந்த மலைக்கு மேலே போகும்போது பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே அந்த கோபுரங்கள் தான் தெரியுது. நான் எடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல திரும்பி பார்த்தாலும் கோபுரங்கள் அந்த 4 கலசமும் தெரிகிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வழியில் பார்த்தீங்கன்னா முதல் குகை இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. வாங்க அன்பர்களே, சித்தர் குகையை உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா முட்டி போட்டிருக்கார்ல, அவருக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஜீவசமாதியோட இடம் இருக்குது. உள்ளே போயிட்டு வீடியோலாம் எடுக்கலை, நான் வெளியிலேருந்து தான் எடுத்திருக்கேன். பௌர்ணமி அதுவும் பார்த்தீங்கன்னா நிலவு அவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா வெளியே காட்சி அளிக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கிறது.
அன்பர்களே, எதுக்காக நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொன்னதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காட்சிங்க நிறைய பின்னாடி வருது. அதனால தான் உங்களை நான் ஸ்கிப் பண்ண வேண்டாம்னு சொன்னேன். மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு குளம் மாதிரி இருக்குது. பக்கத்தில் கிணறும் இருக்குது. அந்த கிணத்துலேருந்து வர பார்த்தீங்கன்னா நீர் அவ்வளவும் புனிதமானதுன்னு சொல்கிறாங்க. நோய் நொடி எது வந்தாலும் தீர்க்குன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்குமா, கிட்ட போய் பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் கலர் மாறுமா. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவும் இல்லை. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா மலை மேலேருந்து வருது. நான் எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு பின்னாடி வரும் வீடியோவில் பார்க்கலாம். போகலாம் வா போகலாம் வா. கோபுரத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணாவது வியூ பாயிண்ட் இது நான் எடுத்தது. இனிமேல் பாதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூழாங்கல் மேலே நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படியே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இடது பக்கமாக கீழே ஒரு அம்புக்குறி போதா, அந்த கீழே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சித்தர் ஒருத்தர் இருக்காங்க. அங்கே நம்ம போக முடியாது, ஏன்னா இப்போ நம்ம மேலே தான் போகிறோம். அந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வரும்போது வேணால் நம்ம அவரை பார்க்கலாம். இந்த வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குகை விருபாக்ஷா குகை. முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருங்க. ஃபோட்டோவெல்லாம் அங்கே உள்ளே எடுக்கிறதுக்கு அலோடு கிடையாது. நான் உள்ளெல்லாம் ஃபோட்டோலாம் எடுக்கலை. நான் அதை உள்ளே போயிட்டு சாமியை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் தவம் பண்ணிவிட்டு நான் வெளியே வந்துட்டேன்.
அதுதான் சக்கம். சமாச்சாரம் இப்படி போகுது.
இந்த மலை மேலேருந்து வர தண்ணி தான் சுனை நீராக வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற அந்த கிணத்துக்கும் அந்த குளத்துக்கும் போகுது.
இந்த வியூ பாயிண்ட் பார்த்திங்கன்னா நாலாவது வியூ பாயிண்ட்டு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த வியூ பாயிண்ட்டு.
சப்பாத்தி வீடு எடுத்தீங்களா? சப்பாத்தி குரங்கு உட்காந்து குரங்கு.
இந்த வழியில் பார்த்திங்கன்னா இது மூணாவது கொகை. இந்த கொகைக்கு உள்ளே தான் நான் போயிருந்தேன். பார்த்திங்கன்னா உள்ள வெள்ளைக்காரங்கெல்லாம் மௌன விரதமாக கம்முன்னு உக்காஞ்சின்னு தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம கீழே இறங்க வேண்டியது தான். இதுதான் மேலே டாப்பு வரையும் பார்த்துட்டு நம்ம சைடில் போனோம். இதுக்கு மேலே அலோடு கிடையாது. தீபம் ஏற்றும் போது மட்டும் பார்த்திங்கன்னா மேலே போகிறதுக்கு அலோடு இருக்குது. மற்ற நேரத்துலலாம் அலோடு கிடையாது. நான் எடுத்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான வீடியோ இதை தான் நான் சொல்லுவேன். நான் ஒவ்வொரு வீடியோ எடுக்கும்போதும் எனக்கு பிடிச்ச இடம் நான் சொல்லுவேன். நான் எடுத்த வீடியோவில் பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச இடமா வந்து இதுதான் வந்து வியூ பாயிண்ட்டு தான். இந்த வியூ பாயிண்ட்டு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களே பார்த்து கொஞ்சம் ரசிங்க. திருவண்ணாமலையினும் மொத்த மொத்த அழகும் இந்த மலையிலேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தெரியுது. வாங்க அன்பர்களே, அப்படியே பார்த்துட்டு நம்ம கீழே இறங்கி போவோம். இந்த வழி வந்து பார்த்திங்கன்னா ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு டைரெக்டாக போகுது இந்த வழி. நம்ம அந்த வழியாக இறங்கி அப்படியே நம்ம கிரிவலத்தில் கலந்துக்கலாம். கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் ஒரு ரெஸ்ட்டை போடுவோம். போட்டு முடிச்சுட்டு அப்படியே நம்ம பாதையை தொடருவோம். ஆசிரமத்தோட பின்னாடி பக்கம் வந்தாச்சு நம்ம. அப்படியே நம்ம ஆசிரமத்துலேருந்து இறங்கி அப்படியே உள்ளே போயிட்டு ஆசிரமத்தை உள்ளே போயிட்டு அப்படியே வெளியே பார்த்தீங்கன்னா நம்ம கிரிவலம் போகிற பாதை இருக்குது. அந்த பாதையில் நம்ம போய் கலந்துப்போம். வாங்க அன்பர்களே.
இந்த ஆசிரமத்து உள்ளே பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாடுறதுலலாம் பார்த்தீங்கன்னா மயில்கள் கூட்டம் கூட்டமாக நடமாடுது. எங்கே பார்த்தாலும் மயிலாக இருக்குது. ஒரு மயில் அழகாக பார்த்தீங்கன்னா தோகையை விரித்து நடமாடுறதை பார்த்தேன் நான். அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன், பின்னாடி வருது, நீங்களும் பார்த்து ரசிங்க. இதுவரையும் பொறுமையாக என்னுடைய வீடியோ பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் Vartik Garden வினோத்குமாரின் அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பி வைங்க. நன்றி.